வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். எப்படின்னா, உங்களுடைய மனதை மாற்றி அமைப்பதன் மூலமாக. மனதை மாற்றி அமைக்கிறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அது வந்து ஜெனட்டிக் லெவல்ல இருந்தே ஒரு பிலீவிங் சிஸ்டம் எல்லாமே வந்து ஒரு பேட்டர்னாக வர்றது. ஆல்மோஸ்ட் ஒரு குழந்தை பிறக்கும்போது த்ரீ டு செவன் ஏஜுக்குள்ளே வந்து என்னெல்லாம் பதிவாகுதோ அதுதான் வாழ்க்கையில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்லாம் ஒரு ஃபிலாசபி இருக்குது. ஸோ சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் இருக்குது. ஸோ ஒரு வாழ்வாதாரம், வாழ்வியல் சூழல், அவங்க வாழ்கிற விதம், இதெல்லாம் சார்ந்து அவங்களுடைய பேட்டர்ன் ஒன்று இருக்கும். அந்த பேட்டர்னை வச்சு தான் உலகத்தில் நடக்கிற அத்தனை விஷயத்தையுமே பார்ப்பாங்க. அதில் என்ன அவுட்புட் வருதோ, ரிசல்ட் வருதோ, அது மட்டும்தான் அவங்களுக்கானது அப்படின்னு நினச்சிட்டு வாழ்வாங்க. பட் அது அப்படி கிடையாது. குக்கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு பெரிய உலகத்திலே மெட்ரோ சிட்டியில் ஒரு பெரிய மல்டி மில்லியனராக, பில்லியனரெல்லாம் மாறி இருக்கிறவங்களாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். மிகப்பெரும் சாதனையாளர்களாக, ஒரு நாட்டுக்கே தலைவராக அந்த மாதிரி மாறி இருக்கிறவங்களாம் பா பார்த்துருக்கோம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய மனதை உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கணும். அதுக்கு பயிற்சி முறைகள்லாம் இருக்குது. ஸோ ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ், ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் டைம் எடுத்துப்பாங்க. எண்ட் ஆஃப் the லைஃப்பில் வந்து ஒரு ஹிஸ்ட்ரியை மேக் பண்ணிட்டு போவாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து தினம் தினம் வேற மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி நம்மளை மாற்றிக்கணும், சர்வைவ் ஆகணும், க்ரோத் ஆகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பயிற்சிகளும் வழங்கப்படணும், எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் நாம் எதிர்பார்க்குற ஸ்பீடில் ஒரு ஐம்பது வருஷத்தில் நடக்கிற ஒரு க்ரோத்தை ஒரு அஞ்சு வருஷத்துலேயே இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து நாம் எல்லா துறையிலையுமே பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேயும் வேகமான க்ரோத்தை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது நம்மளுடைய மனசில் நிறைய நம்ம சேஞ்சஸ் கொண்டு வந்தாகணும். அதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, நிறைய விதமான டூல்ஸ் இருக்குது. என்எல்பி இருக்குது, ஹிப்னோதெரப்பி இருக்குது, இஎஃப்டி இருக்குது, மைண்ட்ஃபுல்னஸ் இருக்குது, ஒரு டிரான்சாக்ஷன் அனாலிசிஸ் இருக்குது, க்ரோ மாடல்னு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் பயிற்சி எல்லாரும் கொடுக்குறாங்க, படத்தில் எல்லாருமே கதை சொல்கிறாங்க, பார்த்தோம், கடந்து போனோம். ஒரு ஒரு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது ஒரு டூ டேஸ் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஒன் வீக் எக்ஸ்பீரியன்ஸ், அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். அதர்வைஸ் அவங்க நார்மலாக அவங்களோட பேட்டர்னுக்கு திரும்ப போயிடுவாங்க. ஸோ இது ஆழ் மனதில் உங்களுக்கு ஒரு பேட்டர்னை செட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பின்னாடி சயின்ஸ் என்ன இருக்கு, மனசுனா என்ன, எண்ணங்கள்னா என்ன, அது எங்கிருந்து வருது, ஏன் வருது, எதுக்கு வருது, எப்படி வருது, அதனுடைய அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, அதுக்கு எப்படியெல்லாம் உடல் வந்து தன்னை மாற்றிக்குது. ஒரு மூவி பார்க்குறோம், ஓப்பனிங் சீனுக்கு ஒரு கூஸ் பம்ப் ஆகிற மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாடி சேஞ்ச் ஆகுது. இன்டர்வல் சீனில் ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசு பதட்டமாகுது, நம்ம உடலும் அதுக்கு தகுந்த மாதிரி பதட்டமாகுது. அதுக்கப்புறம் ஒரு பிஃபோர் கிளைமேக்ஸ் முன்னாடி ஒரு சோகமான சீன் வந்ததுன்னா நம்மளை அறியாமலே கண்ணுலேருந்து தண்ணி வருது, நம்ம உடலும் மாறுது. கிளைமேக்ஸ் ஃபைட்டில் முடிகிற மாதிரி முடிகிற போது ஒரு ஒரு ஆக்ரோஷமான மைண்ட் செட்டுக்கு, ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் அந்த மாதிரி ஒரு மோடுக்கு நம்மளுடைய உடலும் மனமும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை எது அட்ராக்ட் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோம். ஸோ மனதை மாற்றி அமைக்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இது. பட் இந்த மாதிரி சினிமாவில் சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், ஃபிலாசபி சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னால் உடனே மனசு ஏற்றுக்காது. அதுக்கு பேக்கில் இருக்கிற சயின்ஸ் என்ன, அது எங்கேருந்து புறப்படுது, ஒவ்வொரு உணர்வும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபேக்ட் என்ன, அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய உடலையும் ஒருங்கிணைத்து நம்ம வாழ்க்கையை கட்டமைக்கிற ஒரு மிஷினாக செயல்படுறது தான் வந்து பிரெயின் அப்படின்றத சொல்லியிருக்கோம் அடிக்கடி. அது சம்மந்தமான நிறைய தகவல்கள் பார்த்துருக்கோம். உணர்வுகள் ரீதியான விஷயங்களை ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி நிறைய பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து கோபமாக இருக்குன்னா அதீத கோபம், நார்மலான கோபம், ஒரு மீடியமான மனக்குமுறல் அந்த மாதிரியான கோபம். அதே மாதிரி சந்தோஷம்னா அதீத சந்தோஷம், ஒரு நிறைவான மன நிறைவான மகிழ்ச்சி, அப்படியே ஒரு மாதிரி ஸ்மூத்தாக பிளசண்டாக ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆனந்தம். ஸோ அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஹார்மோன் வந்து ஒர்க் பண்ணுது. ஸோ இன்னைக்கு நம்ம உடல்ல அதிகப்படியாக பேசப்படுற ஒரு ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், அல்லது ஒரு கொழுப்பு கட்டி, அது நிறைய கம்ப்ளைண்ட் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கு. இன்ஃபேக்ட் கொழுப்பு அதிகமாக சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் ஆகாது, சாப்பிட்ற மாதிரி தெரியாது, ஆனால் அவங்களுக்கு பிளட்ல கொழுப்பு அதிகமாக இருக்குன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரும், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சூழ்நிலை அமையும். அதெல்லாம் வந்து வெறும் சாப்பிட்ற பொருளை நான் வெறும் கொழுப்புலாம் அந்த அளவுக்கு சாப்பிட்றது கிடையாது, மட்டன்லாம் நான் அந்த அளவுக்கு சாப்பிட்றது கிடையாது, இருந்தாலும் எனக்கு ஏன் அந்த பிரச்சனை வருது? ஸோ நான் கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் ஆபத்தை ஆபத்துல என்னோட உடல் சிக்கும், அதர்வைஸ் வந்து நான் நார்மலாக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ், ஒரு உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுனால இருக்கலாம், இல்லை ஒரு மன உளைச்சலை அதிகமாக ஒரு ப்ரெஷரை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதர் ஃபேக்டர்ஸ்னால கூட ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும். ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படுறதுனால கூட நம்மளுடைய உடல்ல கொழுப்பு, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு போய் ஹார்ட் அட்டாக்கா, எப்படி, how is possible, நல்லா தானே இருப்பாங்க அப்படின்னு. பட் அவங்களோட மன ரீதியான விஷயங்களை ஒரு உளைச்சலை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலவோ அல்லது வெவ்வேறு காரணங்களால சரியான உடற்பயிற்சியோ இல்லை பிளட் சர்க்குலேஷன் இல்லாதனால அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ்னால கூட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்ம உடல்ல இருக்கிற எக்ஸ்ட்ரா கொழுப்பை கரைச்சி அதை சமநிலைப்படுத்துறதுக்குன்னு ஒரு மூணு ஹார்மோன் இருக்கு. அது என்ன என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கொழுப்பை கரைக்கிற, அதை லைட்டிக்னு சொல்லுவாங்க. லைட்டிக், கிளைக்கோஜீனோ லைட்டிக், குளுக்கோஸை உடைக்கிறது. ஸோ லைட்டிக்னா உடைக்கிறது, வெட்டுறது அப்படின்னு இருக்கு. ஸோ அதனால லைப்போலைட்டிக், கொழுப்பை கட் பண்ணி உடைக்கிற ஹார்மோன்ஸ், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கொழுப்பு எரியும் ஹார்மோன்கள் உங்களுடைய உடல் ரகசியம். அதே கொழுப்பை எரிக்கும் ஹார்மோன்கள் உங்களுடைய உடல்ல இருக்கிற அந்த ரகசியம். உங்கள் உடல் ஒரு கொழுப்பு அடுப்பு போல செயல்படுகின்றது. அந்த அடுப்புக்கு எரிபொருள் கொடுக்கும் ஹார்மோன்கள் பற்றி எரியும் அறிவோம். அதாவது லைப்போலைட்டிக் ஹார்மோன் உடலின் சூப்பர் ஹீரோக்கள். அந்த கொழுப்பை எரிச்சு அதை வந்து நியூட்ரலைஸ் பண்றோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு எரிபொருளை மூணு ஹார்மோன் வந்து தன்னை ஈடுபடுத்திக்குது. அது என்னென்னா adrenaline, noradrenaline, glucagon. Epinephrine, norepinephrine and glucagon அப்படின்னு சொல்லலாம். அட்ரினலின்றது வந்து எபினப்ரின்னு சொல்லுவாங்க, நார் அட்ரினலின் வந்து நார் எபினப்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ அட்ரினலின் வந்து கொழுப்பை உடைக்கும் முக்கியமான ஹார்மோன். நார் அட்ரினலின் வந்து கொழுப்பு எரியும் செயல்முறையை தூண்ட செய்கிறது. குளுக்ககான் சேமிக்கப்பட்ட கொழுப்பை எரிசக்தியாக மாற்றும். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணுது அப்படின்றத அடுத்தடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். அட்ரினலின் வந்து நிறைய டைம் நான் வந்து வீடியோக்களை பேசும்போது சொல்லியிருக்கேன். இது ஒரு சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்து மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வர்றதுக்காக செயல்படுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஏதாவது நம்மளை சடனாக யாரோ அட்டாக் பண்ணுறாங்க, இல்லை ஒரு நாய் துரத்துது, ஒரு மிருகம் ஏதோ நம்மளை அறியாமல் திடீர்னு வந்து துரத்துது அப்படின்னும் போது அந்த இடத்துல நாம் வந்து ஒரு ஏதாவது பண்ணி ஆகணும் இல்லையா? ஒன்று எதிர்த்து அதை அடிச்சாகணும், இல்லைன்னா ஓடி ஆகணும், எஸ்கேப் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் வந்து ஹார்ட் பீட் அதிகமாகும், பிளட் ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ இந்த ரோலை வந்து கொண்டு வரது தான் வந்து அட்ரினல் ஹார்மோன் நிறைய டைம் பார்த்துருக்கோம். But at the same time அந்த கொழுப்பை உடைக்கிற லைப்போஸ் லிப்போஸ் லைசிஸை தூண்டுகிறது. அது எதுக்காக இருக்கும்னு நீங்கள் ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. கொழுப்பு ஒரு ஒரு டெபாசிட் ஆகி அங்கங்கே ரத்தத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சடனாக வந்து யாரோ துரத்துறாங்க, நாய் துரத்துறது, ஓடணும். அந்த நேரத்தில் வந்து நமக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து இருக்கிற கொழுப்பை பிரேக் பண்ணி நம்ம பிளட்ல வந்து இது பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவைப்படுதுன்றதுனால அந்த இடத்துல உடைச்சி நமக்கு ஆற்றலை உருவாக்கி கொடுக்குது அப்படின்ற ரோலை தான் அட்ரினலின் கொடுக்குது நமக்கு. அண்டு குளுக்கோஸ் வெளியீட்டை அதிகரிக்கிறது, ரத்தத்துல குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கிறது. இது என்னோட ரோல் மெயினான யார் இந்த இந்த வேலையை யார் மெயினாக பண்றதுன்னா குளுக்ககான் ஹார்மோன் தான். இன்சுலின் எப்படி ரத்தத்துல அதிகமாக இருக்கிற குளுக்கோஸ்லாம் வந்து எடுத்துட்டு போய் கிளைக்கோஜனா லிவர்லையும் தசையிலையும் சேர்த்து வைக்கிறதோ சேமிச்சு வைக்கிறதோ, அந்த ப்ராசஸை வந்து நமக்கு எப்போ தேவையோ, சடனாக ஒரு எனர்ஜி தேவைப்படுது நமக்கு, இம்மிடியட்டாக ஓடணும் அப்படின்னும் போது நமக்கு குளுக்ககான் தான் வந்து கிளைக்கோஜீனோலைசிஸ் கிளைக்கோஜனை வெட்டி அதை வந்து குளுக்கோஸாக மாற்றி ஆற்றலாக மாற்றி ரத்தத்துக்கு ஃபில் பண்ணுது. ஸோ அந்த வேலைக்கே இந்த அட்ரினலினும் ஒரு சப்போர்ட் பண்ணுது. அடுத்ததாக நார் அட்ரினலின் ஆர் நார் எபினெப்ரின். அதனோட செயல்பாடுகள் என்னென்னா ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது, ரத்த நாளங்களை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணுது, சுருக்கும். அதாவது நம்ம ஹாயா பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு யானை மிதிக்க வருதுன்னும் போது அந்த இடத்துல ஏஞ்சி ஓடணும் அப்படின்னும் போது ஒரு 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 கன்ட்ராக்ஷன் வேணும் இல்லையா, ஒரு இறுக்கம் வேணும் இல்லையா, உடல்ல தளரோட அப்படியே தள தளன்னு இருந்தோம்னா மிதிக்கிட்டு போயிடும். ஸோ அதனால நம்ம ஓடணும் இல்லையா, அதுக்கு ஏறி ஏஞ்சி ஓடணும், அதுக்கு ஒரு கிரிப் தேவைப்படுது இல்லையா. ஸோ அதனால ரத்த நாளங்களை சுருக்கிறதுக்கும் பிளட் ப்ரெஷரை அதிகப்படுத்துறதுக்கும் நார் அட்ரினலின் வந்து பயன்படுது. லைப்போலைசிஸை தூண்டுகிறது, கொழுப்பு முறிவை அதிகரிக்கிறது. அப்கோர்ஸ் இதுவும் அதே மாதிரி தான், கொழுப்பு எக்ஸ்ட்ரா இருக்கிற கொழுப்புகள், ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு வந்து கட் பண்ணி உடைச்சி ஆற்றலாக உருவாக்குறதுக்கு உதவுது. விழிப்புணர்வை அதிகரிக்கிறது, கவனம் மற்றும் விழிப்புணர்வில் பங்கு வகிக்கிறது. அதாவது நான் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அட்ரினலினுக்கும் நார் அட்ரினலினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, அட்ரினலின் வந்து ஒரு ப்ரெஷரை உருவாக்கும், ரத்த அழுத்தத்தை உருவாக்கும், ஒரு கிரிப்பை உருவாக்கும், ஒரு ஃபைட் ஆர் ஃபிளைட், இந்த வார்த்தை தான் முக்கியம். Sympathetic nervous system, fight or flight, போராடு அல்லது ஓடு, இந்த மோடு மட்டும்தான் அதுக்கு வந்து உருவாக்கும். அதர்வைஸ் எல்லாத்துலேயுமே வந்து உடம்பை தயார்படுத்திடும், ஹை பிபி கொண்டு போயிடும், இதய ரத்த இதய துடிப்பு அதிகப்படுத்திடும். ஏற்கனவே சொன்ன மாதிரி குளுக்கோ குளுக்கோஸ் லெவல் வந்து ரத்தத்தில் அதிகமாகி எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகும். அட் the same time கொழுப்பையும் வந்து உடைச்சி நல்ல கொழுப்பாக மாற்றி எனர்ஜியாக மாற்றுறதுக்கு ரெடி ஆகிடும். என்னது? அட்ரினலின். நார் அட்ரினலின் அந்த ஸ்பாட்ல நம்மளை வந்து ஒரு நாய்க்கு துரத்துது, ஏதோ ஒரு அனிமல் துரத்துது, யாரோ அடிக்க வராங்கன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் ஓடுறதுக்காக இருந்தால் கூட எந்த வழியில ஓடனா தப்பிக்க முடியும், இல்லை எந்த இடத்துல அவங்கள அடிச்சா அவங்கள வீழ்த்த முடியும், அந்த மாதிரி ஒரு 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 highly concentrated focus with smartness, அந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணாதான் அந்த இடத்துல இருந்து நம்ம சர்வைவ் ஆக முடியும் இல்லையா, சமாளிக்க முடியும். ஸோ அந்த ஃபோக்கஸை உருவாக்குறதுக்கு நார் அட்ரினலின் வந்து ஒரு செயல்படுது. நம்ம அதை இப்போ ஏற்கனவே நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த நார் அட்ரினலின் பற்றின வீடியோவில் பார்க்க பார்த்துருக்கோம். ஸோ இங்கேயும் அதை தான் சொல்ல வராங்க. விழிப்புணர்வை அதிவை அதிகரிக்கிறது, கவனம் மற்றும் விழிப்புணர்வில் பங்கு வகிக்கிறது. அடுத்ததாக குளுக்ககான். இது இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இதுதான் கொழுப்பை எரிக்கிறதுக்கான, கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கான, உடல்ல கொழுப்பை குறைக்கிறதுக்கான இந்த மூணு மேஜரான ஹார்மோன் தான் செயல்படுது. அதனால தான் இதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் குளுக்ககான் செயல்பாடுகள் இது என்னன்னா, ரத்தத்தில் குளுக்கோஸ் அதிகரிக்கிறது, கிளைகோஜன் முறிவு மற்றும் குளுக்கோஜெனிசிஸை தூண்டுகிறது. ஸோ அதாவது குளுக்கோஜெனிசிஸ், கிளைகோஜினோலிசிஸ், இது ப்ராசஸ் என்னன்னா குளுக்கோ குளுக்கோஸை உடைச்சி கிளைகோஜனா மாத்துறது, கிளைகோஜினோலைசிஸ் அப்படின்னும் போது கிளைகோஜனை உடைச்சி குளுக்கோஸை மாத்துறது. இந்த ரெண்டு ப்ரோக்ராம்ல வந்து குளுக்கோஸ் குளுக்ககான் வந்து குளுக்கோஜினோலைசிஸ் வந்து தூண்டுகிறது, லிப்போசிஸை தூண்டுகிறது, லைப்போசி லைப்போசிஸை லைப்போலைசிஸை தூண்டுகிறது. லைசிஸ், லைட்டிக் அந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்கணும், அப்பதான் வந்து கொழுப்பை கட் பண்றதா இருக்கும். ஸோ ஆற்றலுக்கான கொழுப்பு அமிலங்களை வெளியெடு வெளியிடுகிறது. அதாவது கொழுப்பு வந்து ஆற்றலாக மாற்றி உருவாக்குறதுக்கு செயல்படுது. ஆற்றல் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிறது. மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தி ரத்த குளுக்கோஸ் அளவை பராமரிக்க உதவுகிறது. இதெல்லாம் வந்து இந்த மூணு ஹார்மோனுடைய ரோல், ஸ்பெசிபிக் ரோல் அதை பார்த்தோம். அது இதில் எப்படி கனெக்ட் ஆகி வேலை பார்க்குது, இந்த கொழுப்பை குறைக்கிறதுக்கு எப்படி வேலை பார்க்குதுன்றதை தான் நம்ம பார்த்தோம். ஸோ இது எப்பெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னும் போது உடற்பயிற்சி எடுக்கும்போது ஹார்மோன் சுரப்பை அதிகரிக்கும். நான் சொன்னேன் மிருகங்கள் துரத்தணும், அது துரத்தணும், பட் இப்படி போனால் கூட அந்த ஹார்மோன் சுரக்கும், கொழுப்பை கரைக்கும். அடுத்ததா விரதம் இருந்தா கொழுப்பு எரியும் எரியும் செயல்முறையை தூண்டும். ஸோ அவ்வப்போது at least monthly once twenty four hours வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து இந்த ஏகாதசின்னு ஒரு நாள் வருதுல்ல, மந்த்லி டுவைஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஏகாதசி அப்போ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உடலில் இருக்கிற அத்தனை விதமான கெட்ட கழிவுகள்லாம், டாக்ஸிக் எஃபெக்ட் கொடுக்குற அனைத்து டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து கழிவு மூலமாக வெளியே வந்துடும். இது வேணால் நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாருக்குமானதுன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கிரானிக் கண்டிஷன்ஸில் டிசீஸில் இருக்கிறவங்க, சாப்பிட்லன்னா அந்த டயபெட்டிக்கில் வந்து மயக்கம் வந்து ஃபிட்ஸ் வர்ற அளவுக்கு இருக்கிறவங்க, அதெல்லாம் அவங்களாம் வந்து ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து monthly twice twenty four hours நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஏகாதசியில், மற்ற நாளில் எல்லா நாள்லேயும் விரதம் இருக்கிறத காட்டிலும் ஏகாதசியில் விரதம் இருக்கும்போது அஞ்சு நாள் ஒரு வாரம் ஃபுல்லாக விரதம் இருக்கிற அளவுக்கு நம்மளுடைய உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை வந்து ஈஸியாக நீக்கிடும். உங்களுக்கு பசிச்சா எதனா ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாமே ஒழிய உணவு சாப்பிடாம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அடுத்ததாக அப்படி பண்ணும்போது அந்த விரதம் இருக்கும்பொழுது உடலில் தேவையற்ற கொழுப்பு இல்லாமலும் கரைச்சி பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருவோன்றது தான் இதில் நம்ம பார்க்குறோம், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதுல. ஸோ மன அழுத்தம் குறைப்பு, ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்தும். ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறது வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஹார்மோன் வேலை செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா கொழுப்பு அதிகமாக சேரும். அவரோட உடம்பை பாருங்க, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்ப்போம் இல்லையா, கொழுப்பு அதிகமாக சேரும், சரியான ஹார்மோன் சுரப்பு இல்லாமல் எடை கூடும், சரியான பழக்கங்கள் இரு இல்லாமல் இருந்தால் உடல்நல பிரச்சனைகள்லாம் நிறைய ஏற்படும். ஸோ எளிய வாழ்க்கை முறை தீர்வுகள் என்னென்னா, சத்தான உணவுகளை, ஆர்கானிக் ஃபுட்ஸை முடிஞ்ச மட்டும் சாப்பிடலாம். அண்டு எக்ஸசைஸ், ஃபோக்கஸ், ஸ்லீப், காலை உடற்பயிற்சி கண்டிப்பாக அவசியம். போதுமான தூக்கம் எடுத்துக்கோங்க. தியானம், யோகா பயிற்சி எல்லாம் செய்யும்போது மன அழுத்தம் குறையும். ஸோ உங்களுடைய உடல் ஒரு வண்டி போல, அது பென்ஸ் காராக இருந்தாலும் சரி, பிஎம்டபிள்யூ காராக இருந்தாலும் சரி, ஆடி காராக இருந்தாலும் சரி, எவ்வளோ காஸ்ட்லியான பத்து கோடி ரூபாய் காராக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான எரிபொருள், சரியான எரிபொருள் போட்டாதான் வண்டி வந்து ஓடும் இல்லைங்களா? நீங்கள் எவ்வளோதான் காஸ்ட்லியான ஆளாக இருந்தாலும் ஒரு ஒரு வார்த்தை இருக்கு, ஒன்று போட்டுட்டு ஜீரோ போட்டால் பத்து ரூபா, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடின்னு எத்தனாயிரம் கோடி ஜீரோ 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 போட்டுன்னு போனாலும் அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒன்று எடுத்துட்டோம்னா அந்த அத்தனை ஜீரோவுக்கு வேல்யூவே இல்லை. ஸோ அந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒன்று தான் உங்களுடைய உடல். நீங்கள் எவ்வளோதான் கோடி கோடியாக மல்டி மில்லியனர் பில்லியனர்னு வச்சிருந்தாலும், பெரிய உலகத்துக்கே தாதா, நாட்டுக்கே வந்து தலைவர், முதலமைச்சர், அமைச்சர், எத்தனை எப்படியாப்பட்ட பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் உங்களுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கிளாரிட்டியாக இல்லாமல் இருந்தீங்கன்னா அத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் அது வந்து வேஸ்ட்டாக தான் போயிடும். வேஸ்ட்டாக தான் போயிடும்னா உங்களுக்கு அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு ஏகப்பட்ட நோய் நொடியை வச்சுட்டு பணம் காசு மட்டும் வச்சிருந்தா என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். ஸோ அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து. அதுக்கு தேவையான எரிபொருள், தேவையான ஊட்டச்சத்து அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தவறான பழக்கங்கள் ஹார்மோன் செயல்பாட்டை தடுக்கும். வண்டி ஓடாது, உடல் சரியா இயங்காது. ஸோ இறுதியாக என்ன சொல்றாருன்னா, ஹார்மோன்களை உங்களுடைய தோழர்களாக்குங்கள், கொழுப்பை எரித்து ஆரோக்கியமாக இருங்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தை திரும்ப பெறுங்கள். உடல் உள்துறை வீரன். ஏன்னா உங்கள் உடல் உங்களுக்காக தான் உள்ளது. ஆனால் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க எனது உயிரை கொடுத்துருவேன். நிறைய இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தேன், யாரோ உயிரை கொடுத்துட்டாங்களாம் லவருக்காகவோ ஃப்ரெண்ட்ஸ்க்காகவோ சரின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உள்ளுக்குள்ள உயிரை கொடுக்கறதுக்கு ஒரு முப்பத்தி மூணு புள்ளி ஏழு லட்சம் கோடி செல்கள் இருக்கு, அதையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்றது தான் சொல்ல வரோம். ஸோ இப்போதே ஆரம்பிக்கலாம். கொழுப்பை எரிக்கும் ஹீரோக்கள், உங்கள் உடலின் ரகசியத்தை அறிந்து கொள்ளுங்கள். உடல் எடை கட்டுப்பாடு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். லைப்போலைட்டிக் ஹார்மோன்களின் அறிவியல் இதுதான். இந்த ஹார்மோன்கள் பற்றி மேலே அறியணும்னா நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் என்ன இன்டென்ஷனில் போடுறன்றத ஒவ்வொரு வீடியோவோட முதல் வார்த்தையாகவே அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்த செக்மெண்ட்டு நம்ம வந்து பிரெயினை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், ஹார்மோன் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு டூ த்ரீ ஹார்மோன் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து இது என்ன இன்டென்ஷனுக்காக நம்ம செய்ய ஆரம்பித்தோமோ அதை நோக்கி பயணப்படுவோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.